நானுஓயா வங்கியோயாவை பிறப்பிடமாகவும் கொட்டகலையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நல்லப்ப ரெட்டியார் புஷ்பராஜ் அவர்கள் 20/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் இந்தியா திருச்சி மாவட்டம் பெருமங்கலம் கிராமத்தினை பிறப்பிடமாக கொண்ட காலம் சென்ற நல்லப்ப ரெட்டியார் நல்லம்மா தம்பதியினரின் அன்பு மகனும், திருச்சி மாவட்டம் ஆதனூர் கிராமத்தை பிறப்பிடமாக கொண்ட நல்லப்ப ரெட்டியார் சிவகாமு தம்பதியினரின் அன்பு மருமகனும், அன்னகாமு அவர்களின் அன்பு கணவரும், அருண் பிரகாஷின் பாசமிகு தந்தையும், கீர்த்தனாவின் மாமனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.